ஹாய். இன்னைக்கு வந்து நம்ம நாஸ் ஃபேஷன் வியர்ல ஆர்டர் போட்ட 3வது ப்ராடக்ட் வந்து பார்க்க போறோம். எங்களோட சொந்த காசுல போட்டிருக்கோம். பார்க்கலாமா? ஆல்ரெடி 2 ப்ராடக்ட்டு நல்லா சூப்பரா இருந்தது.
இந்த எதுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர், எங்களுக்கு பிடிக்காத ஒரு எதிரிங்க வந்து அதான் நம்ம ஒரு விஷயமா இது பண்ணோம் இல்லையா, அதில் ஒரு சில மானம் கெட்டதுங்க இருக்குது.
<laughs> ஆ.
அதுங்களுக்காக நாங்கள் அழுத்தி அழுத்தி சொல்கிறோம்.
சரி, ஓகே.
அந்த சாக்கடைங்களை பேசும்போது இங்கே அழகான ஒரு பாக்ஸ் வந்துச்சு பாருங்க, பக்கூர்.
பக்கூர்.
பஞ்சாக இருக்குதுல்ல, மானம் கெட்டது பஞ்சுலாம் வரல.
பக்கூர்.
மானம் கெட்டதுங்களை பற்றி பேசும்போது பக்கூர் வந்துச்சு. பக்கூர் வந்து ஒரு வாசனையான ஒரு ஒரு விஷயம். அதான் சொல்கிறேன், அந்த குரூப்பில் வந்து பேசிக்கிட்டு தெரியுங்க, ஏ இவனுக்கு இப்படி வந்துச்சுடி, ஏ இவன் இதை பண்ணுறான்டி, ஏ அவன் அதை இது பண்ணுறான்டி, அவன் அதை பண்ணுறாடின்னு.
எங்க?
அதனால் அப்படியே பேசிக்கினே போங்க, எங்கன்னா போய் சோத்துல போய் முட்டிக்குங்க. இதை பார்த்தோன்னே சாப்பிட்ற ஃபுட்டுன்னு நினச்சிக்காதீங்க, ஏன்னா ஆர்டர் போட்டால் ஆன்லைனில் இப்படி தானே வரும். சில்வர் ஏன் என்ன நாருதா?
ஏ உருண்டை உருண்டையா இருக்குப்பா. ம். நல்லா இருக்கு. அதான் சாம்பிராணி வாசம் அப்படியே ஃபுல்லா டார்க்கா இருந்தா எப்படி இருக்கும்?
சாம்பிராணிக்கு போட்டு அதை கொடுத்தாதான் ஃபுல்லாக வாசம் வரும்னு சொல்லியிருக்காங்க, ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. சில்வர் ஃபாயில்ல போட்டு பேக் பண்ணி உருண்டை உருண்டையா குடுத்துருக்காங்க.
இப்போது இதுதான் பக்கூர். ஏ எப்படி இருக்குது தெரியுமா, இது தாளிப்பு வடாகம் மாதிரி இருக்குது.
எள்ளுருண்டை மாரி இருக்கு. <laughs>
எள்ளுருண்டை கூட கொஞ்சம் கூர்ந்து பார்த்தாதான் தாளிப்பு வடாகம் மாதிரியே இருக்குது சிஸ்டர்.
ஆமா. தாளிப்பு வடகம் தான்.
நீங்கள் கொடுத்த பக்கூர் பா நல்ல மனம்.
வாங்க தரேன்.
நாங்கள் மூணு பொருளில் எனக்கு ரொம்ப பிடிச்சது நைட்டி தான். ரொம்ப பெருசாக போச்சு, ரொம்ப பெருசு.
ஆமா. நைட்டி ரொம்ப பெருசா தான் இருக்கு.
2 3 2 பேர் போகலாம் போல.
எங்களுக்கு இந்த 3 ப்ராடக்ட்ல எங்களுக்கு ரொம்ப புடிச்சது இந்த பக்கூர் தான்.
ஆமாம்.
நல்லா வாசம் செம்மையா இருக்கு.
அப்புறம் அத்தர் வந்து இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணல, அதை யூஸ் பண்ணிட்டு சொல்கிறோம்.
ம்ஹ்ம்.
பாக்ஸு செம்ம இல்லை, சூப்பர் சிஸ்டர், எங்களுக்கு மன நிறைவாயிடுச்சு.
செம பாக்ஸ்.
நைட்டி ஒன்று தான், நாங்கள் தான் தேவையில்லாமல் கேபிள் ஒயரை போட்டு பண்ணிட்டோம்.
<laughs> ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அதை ஒரு டைம் காமிச்சிரு, கீழே வை.
பார்ப்போம்.
மொத்தம் 3 பொருள் எடுத்து காமிச்சிரு.
பக்கூர், அத்தர், அப்புறம் நைட்டி.
நைட்டி
இந்த 3 வந்து நாங்க வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். இந்த 3ல வந்து எங்களுக்கு இது ரொம்ப சாட்டிஸ்ஃபை.
நைட்டி வந்து பியூர் காட்டன்.
ஆமா.
ம்
இது எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை. இது வந்து எங்களுக்கு நாங்க இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல ட்ரெஸ்ல.
பக்கூர். ஆமாம், அவங்க வந்து எதை எதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அந்த வீடியோ போட்டிருக்காங்க, உங்களுக்கு வேணா போய் பாருங்கள்.
அதில நான் பார்த்துட்டு சொல்றோம். அப்புறம் நைட்டி பியூர் காட்டன்.
நைட்டியில் வந்து எல்லா ஃப்ரீ சைஸ்லேயும் ஸ்கர்ட் அண்ட் டாப்பு, பலோசா பேண்ட்டு, அப்புறம்
எல்லாமே எல்லாமே இருக்கு. நீங்க வந்து இந்த நாஸ் ஃபேஷன் வியர் அப்படிங்கிற ஐடியில போய் உள்ள போய் பாருங்க.
ஆமாம்
உங்களுக்கு தேவையானத ஆர்டர் போட்டுக்கோங்க.
ஆமாம்
அவங்க நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா எப்படியும் ஒரு 1 வீக்ல உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பேமெண்ட் குடுக்குற மாரி தான் இருக்கும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் அவங்க வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் நீங்க எப்போ இன்ஸ்டால வந்து மெசேஜ் பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப் நம்பர் குடுத்துருப்பாங்க.
ஆமாம், ரிப்ளை கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
அதுல போய் நீங்க மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா இம்மீடியட் ரிப்ளை வந்து குடுத்துருவாங்க. 1 வீக்ல நீங்க பே பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 வீக்ல உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து வந்துரும். நாங்க இந்த பக்கூர் வந்து உண்மைக்கே வாசம் செம்மையா இருக்கு. நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வீட்ல வந்து நம்ம சாம்பிராணிலாம் இந்த கப்பு சாம்பிராணிலாம் வைப்போம்ல, அதுல வந்து இத என்ன பண்ணோம்னா, கொஞ்சமா எடுத்து அது மேல அப்படியே போட்டு விட்டோம் அப்படின்னா, அந்த வாசம் வந்து அந்த சாம்பிராணியோட வாசத்தோட சேர்ந்து இந்த பக்கூரோட வாசமும் சேர்ந்து.
கப்பு சாம்பிராணி மெயினாக பெட்ஸ் பேரண்ட்ஸுக்கு, பெட்ஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாரும் இப்போ நம்ம அந்த ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணிட்டு வரோம், அப்போ வந்து இந்த பக்கூரும் யூஸ் ஆகும், அதுக்கப்புறம் இந்த அத்தரும் யூஸ் ஆகும்.
ம். ம். ஆமா.
ஸோ ரூம் வந்து நல்லா மணக்கும் சொல்லியிருந்தாங்க.
அந்த ட்ரெஸ்ஸ வாஷ் பண்ணி போட்டு அது கீழ கூட நம்ம வந்து அந்த இது வச்சிடலாம்.
இது வந்து எங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, நாங்க வந்து இப்போ பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்றோம். அதோட ரிவ்யூ வந்து நாங்க சொல்றோம். சரிங்களா? அன்பாக்ஸ் பண்ணி நாங்க அதோட ரிவ்யூ தான் சொல்றோம். நல்லா மணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க வீட்ல வந்து சாம்பிராணி உண்மைக்குமே போட்டு பார்த்துட்டு, அந்த மணம் வந்து எப்படி இதாகுது அப்படிங்கிறத நாங்க இன்னொரு ஷார்ட்ஸ்ல வந்து குடுக்குறோம்.
அப்புறம் சொல்றோம்.
அப்ப நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. okay.
Okay bye.
பாய்.